கடந்த 10 மாதங்களில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் மட்டும் 194 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இடதுசாரி தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களின் பாதுகாப்பு குறித்த ஆலோசனைக் கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் பேசிய அமைச்சர் அமித்ஷா, உள்நாட்டு பாதுகாப்பு விஷயத்தில் எந்தவித சமரசத்திற்கும் இடமில்லை என்று கூறினார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் மட்டும் கடந்த 10 மாதங்களில் 194 நக்சலைட்டுகள் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக குறிப்பிட்டார். 800க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டதாகவும் 742 பேர் சரணடைந்ததாகவும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறினார்.
जो कमी है इसमें भी कुछ जिलों को हमने, जैसे कुछ मुख्यमंत्रियों का सुझाव आया था, एरिया ऑफ कंसर्न के रूप में चालू रखने का निर्णय किया है, इसलिए वो है, अदरवाइज वहां पर आज शांति हो गई है। छत्तीसगढ़ की सफलता हम सब के लिए उत्साह की प्रेरणा लेकर आई है। छत्तीसगढ़ में केवल हथियारी ऑपरेशन नहीं चलाए गए, सरेंडर हुए वो भी एक अलग बात है, परंतु इसके अलावा वामपंथी उग्रवाद से प्रभावित सभी जिलों के अंदर छत्तीसगढ़ सरकार ने एक विकास का नया अभियान चलाया है।
இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, ஒடிசா, மத்திய பிரதேசம் ஆகிய 8 மாநிலங்களின் முதலமைச்சர்கள் பங்கேற்றனர். தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகர், மத்திய மாநில அரசுகளின் உயரதிகாரிகள், மத்திய ஆயுத காவல்படை பிரிவு அதிகாரிகள் உள்ளிட்டோரும் இதில் கலந்து கொண்டனர்.